Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம விஜயகாந்த் கூட நளினி நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் பார்ட் 2 வீடியோவை நம்ம 7 படங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. ஆல்ரெடி பார்ட் 1ல் 7 படங்களை பற்றி பார்த்தாச்சு. இப்போ பார்ட் 2 வீடியோவை நம்ம 7 படங்களை பற்றி, அடுத்த 7 படங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. எந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கு, எந்த மாதிரி கேரக்டரில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாவோ இல்லை சப்போர்ட்டிங்காவோ நடிச்சிருக்கிறாப்புல அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம விஜயகாந்த் கூட நம்ம நளினி நடித்த அடுத்த 7 படங்கள், அதாவது 8வது படத்துலேருந்து 14வது படம் வரதாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. 8வது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் சந்தோஷ கனவுகள் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி வந்து கல்யாணி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம விஜயகாந்த் வந்து பாண்டியன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை டேரக்டர் RC சக்தி தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து 9வது படத்தை பற்றி பார்த்தலாம். 9வது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் நவக்கிரக நாயகி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி வந்து பாண்டியனுக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்லங்க. இதில் ஸ்ரீதேவியும் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து நாராயணா அப்படிங்கிற கேரக்டரில் செம்ம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை கே சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து 10வது படத்தை பற்றி பார்த்தலாம். 10வது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் அன்னை பூமி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி வந்து நளினியாகவே நடிச்சுக்காப்லங்க. நளினி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து ராஜா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை ஆ தியாகராஜன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 11வது படத்தை பற்றி பார்த்தலாம். 11வது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் அமுத கானம் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி வந்து தாயம்மா அப்படிங்கிற கேரக்டரில் விஜயகாந்துக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து சுந்தரம் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டைரக்டர் கே ரங்கராஜ் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதுக்கடுத்து 12வது படத்தை பற்றி பார்த்தலாம். 12வது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் எங்கள் குரல் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கெஸ்ட் அப்பியரன்ஸில் தான் நடிச்சுக்காப்ல. இதில் நம்ம நளினி வந்து அர்ஜுனுக்கு ஜோடியாக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ராமநாராயணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம விஜயகாந்த் கெஸ்ட் அப்பியரன்ஸில் நடிச்சதுனால இதையும் நம்ம லிஸ்ட்டில் எடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து 13வது படத்தை பற்றி பார்த்தலாம். 13வது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 33வது வயசில் ஈட்டி அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம நளினி வந்து லலிதா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து வேலன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ராஜசேகர் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. லாஸ்ட் படமாக 14வது படத்தை பற்றி பார்த்தலாம். 14வது படம் 1986ஆம் ஆண்டு நம்ம விஜயகாந்தனுடைய 34வது வயசில் கரிமேடு கருவாயன் அப்படிங்கிற படம் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நளினி வந்து காளியம்மாள் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம விஜயகாந்துக்கு ஜோடியாகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம விஜயகாந்த் வந்து கருவாயன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் ராமநாராயணன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்த் கூட நளினி வந்து 14 படங்கள் நடிச்சுக்காப்ல. இதில் பார்த்தீங்கன்னா 8 படங்களில் ஜோடியாகவும் மற்ற படங்களில் வேறு ஒரு கதாநாயகனுக்கு ஜோடியாகவும் நடிச்சுக்காப்லாங்க. ஒரே ஒரு படத்தில் நம்ம விஜயகாந்துக்கு சிஸ்டராகவும் நடிச்சிருக்காப்லங்க.
இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படத்தில் பெஸ்ட் பேராக நம்ம விஜயகாந்துக்கு நளினி அமைஞ்சிருக்க படங்களை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிற Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.